தொடர்ந்து பார்ப்போம். இந்த வைவஸ்வத சப்தமி நாளிலே இசை நிகழ்ச்சியில் கடந்த காலங்களில் போல எப்படி சிறப்பாக நடந்ததோ அதே போல மீண்டும் அதை சீர் செய்து ஈசனை இசையால் மகிழ்விக்க நாம் முயற்சிகள் செய்தே ஆக வேண்டும். சென்ற ஆனி ஆடி ஜூலை மாதம் 23 நமது அகஸ்திய விஜய மாத இதழிலே நமது வாத்தியார் காட்டுதலின் வழிகாட்டுதலின்படி இசைத்துறையினருக்கு வைவஸ்வத சப்தமி நாளிலே வழிபாடுகள் பற்றியும், புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் ஸ்ரீ கோகர்ணேஸ்வரர் பற்றியும், அந்த ஆலயத்திலே உள்ள சப்த ஈஸ்வர லிங்கம், இசைத்தூண்கள், சப்த விநாயகர் மற்றும் ஸ்ரீ கர்ண விதாயினி சரஸ்வதி தேவி பற்றியும் எடுத்துரைத்து இசைத்துறையினர் வைவஸ்வத சப்தமி நாளிலே ஒவ்வொரு வருடமும் திருக்கோகர்ணம் ஆலயத்தில் சத்தங்கமாக இசை கச்சேரிகள் செய்ய பிரார்த்தித்தோம். அதுபோல ஒவ்வொரு வருடத்தின் மார்கழி மாத மூல நட்சத்திரம், அதிலும் இந்த வருடம் மார்கழி மாதம் மூல நட்சத்திரமானது எந்த 60 வருஷத்துக்கு மேலே யார் இருக்கா? அந்த மூல நட்சத்திரம் இப்படி சேர்ந்து வருமா? தயவு செய்து நமக்கும் கச்சேரிக்கும் சம்பந்தமில்லை, பாட்டுக்கு நமக்கும் சம்பந்தம் இல்லை என்றால் உங்களுடைய திருமணத்திலே பாட்டு வேண்டும், உங்களுக்கு நல்ல பாட்டு நிகழ்ச்சி வேண்டும், இசைக்கலைஞர்களை நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டும், மீண்டும் 64 கலைகளிலும் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்பதுதான் இங்கே. அதில் ஒவ்வொரு எழுத்தும் பாட்டாக மாற்றுகின்ற வல்லமை வரும். இப்போ கூட சினிமா துறையிலே எழுதி கொடுப்பார்கள், அதை காவியமாக எழுதி கொடுப்பார்கள், ஓவியமாக வரைவார்கள், ஓவியமாக எழுதி கொடுப்பார்கள், கவிதையாக வரைவார்கள், கவிதையாக எழுதி கொடுப்பார்கள், கானமாக பாடமாக கீர்த்தனையாக பாடுவார்கள். அந்த விதமான ஞானம் தரும். நாட்டிலே இப்பொழுது தீய சக்தி அதிகரித்து வருகின்றது. நல் சக்திகள் அபிவிருத்தி ஆவதற்கு, அந்த தீய சக்திகள் மாய்வதற்கு நாம் அனைவரும் இப்பொழுதே இதற்கு முயற்சி செய்தே ஆக வேண்டும். இன்றைய இளைய சமுதாயத்தினருக்கு நாம் ஆற்ற வேண்டிய முக்கிய வழிகாட்டலாக இது அமைய வேண்டும். எல்லோருடைய இது கடமையும் ஆகும். வருடத்திற்கு இருமுறையாக பொதுவாக உத்தராயண புண்ணிய காலத்தின் இறுதியிலே அமையும் வைவஸ்வத சப்தமி நாளிலே புதுக்கோட்டை ஸ்ரீ கோகர்ணேஸ்வரர் திருக்கோகர்ணம்னு சொல்லுவாங்க. இந்த ஆலயத்திலும் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் இறுதியில் அமையும் மார்கழி மாதத்திலும், குறிப்பாக இந்த வருடம் மார்கழி மாத மூல நட்சத்திர நாளிலே மப்பேடு ஸ்ரீ சிங்கீஸ்வரர் ஆலயத்திலும் இன்னிசை நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தி வருவதால் அளப்பரிய வரங்களை பெறலாம். இப்படி மப்பேடு சிங்கீஸ்வரர் ஆலயத்திலே வலம் வரும் முறையானது வழிபடும் முறை, கால்களை சற்றே உயர்த்தி உந்தி உந்தி நடப்பாங்க. அப்போ என்ன செய்யணும்? வலது கையில் உள்ள பாம்பு விரல்னு சொல்லுவாங்க, நடு விரல்னு சொல்லுவாங்க. அதை உங்களுடைய தலை சுழியில் வைத்து நிதானமாக சிங்கீஸ்வரா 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 அப்படின்னு நீங்கள் ஒரு 11 தடவை, முடியலைன்னா 3 தடவை, அதுவும் முடியலைன்னா ஒரு தடவை நிதானமாக நீங்கள் வலம் வந்தால் நீங்கள் என்ன நினைக்கப் போகின்றீர்கள், என்ன நினைத்தீர்கள், என்னென்ன நடக்க வேண்டும் என்பதை அப்பவே தெரிஞ்சுக்கலாம். இதை விட எளிமையான செலவு இல்லாமல் உங்கள் கை வலது கை கட்டை விரலுக்கு மேலே பக்கத்தில் ஆள்காட்டி விரல், அதுக்கு அடுத்தது நடுவிரல் என்கின்ற பாம்பு விரல், இதை உங்களுடைய தலை சுழியில் வைத்து ஆண்களாகவும் பெண்களாகவும் குழந்தைகளாக இருந்தாலும் நீங்கள் சொல்லிக் கொடுத்து வலம் வரும்பொழுது உங்களுக்கு உங்களை உன் தலைச்சுழியை பற்றி உனக்கு தெரியுமாடா, தெரியும் என்று சொல்லலாம். உங்களுக்கே அந்த ஞானம் அறிவு வந்துவிடும். 32 வயசாச்சு சார் என் குழந்தைக்கு, இன்னும் கல்யாணமே ஆகலை, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கான், பிரயோஜனமே இல்லை, சொல்லாதீங்க. அவனுக்கும் கல்யாணம், அவளுக்கும் கல்யாணம் உடனடியாக வருகின்ற அற்புதமான நாள். தொலை தொடர்பு துறையில் உள்ளவர்கள், செல்போன் பேசுறது, தந்தி தபாலு, இந்த வர்க்கத்தினர்கள் உடனடியாக மூல நட்சத்திரத்துக்கு சென்று வழிபட்டு வேத சக்திகள் உண்ட முழு முந்திரி பாதாம் பிஸ்தாம் கொண்டு ஆற்றப்படும் முழு பூஜைகளை அதையே எல்லோருக்கும் தானமாக கொடுப்பதும், முழு முந்திரி கலந்த சர்க்கரை பொங்கல் வெண்பொங்கல் அமிர்தமயமாக படைத்து நீங்களும் ஆனந்தமாக ஆஞ்சநேயருக்கு பானகம் தத்தியன்னம் வடைமாலை சாத்தி வழிபட்டால் பலன்கள் கோடி கோடியாக. இனிமேல் என்பதே நமக்கு கிடையாது. அது அன்னைக்கு உள்ளது அன்னைக்கு தான். ஆரிய கஞ்சி பழைய கஞ்சி எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே ஒரு ஆளா அருணாச்சலம்.